ॐ स्थापकाय च धर्मस्य सर्वधर्मस्वरूपिणे अवतारवरिष्ठाय ராமகிருஷ்ணாய தே நமஹ. இங்கே நிறைந்திருக்கும் எல்லா சாதுகள் மற்றும் பக்தர்களுக்கு என்ன காலை வணக்கம். பகவான் ஸ்ரீ Ramakrishna வழிகாட்டிய பக்தி மார்க்கம் ரொம்ப சுலபமான ஒரு தலைப்பு இது. ஏனென்றால் நீங்கள் அமுதமொழிகள் படிச்சீங்களேன்னா முதலாவது பக்கத்துலேருந்த கடைசி பக்கத்து வரைக்கும் இந்த பக்தி பற்றி தான் பேசியிருக்கிறார் Ramakrishna. மாஸ்டர் மகாசை முதல் முறை வரும்போது அவ்வளோ ஒன்றும் பேச்சுவார்த்தை நடக்கலை. திருப்பி ரெண்டாவது முறை வர்றார். ரெண்டாவது முறை வரும்போது Ramakrishna ரை சந்திக்கிறார். எங்கே சந்திக்கிறாருன்னா வேறு குருகள் மாதிரி Ramakrishna பெரிய மேடை மேல் உட்கார்ந்து இருக்கிறார், பக்தர்களெல்லாம் சுத்த இருக்கிறார். அங்கே Ramakrishna சொல்கிறது இவர் கேட்பார். இது சாதாரணமாக எல்லா குருகளிட நடக்கிற விஷயம். எங்கேன்னு அங்கே பேச மாட்டார் ஆன்மீகம். இந்த Ramakrishna ருக்கு ஆன்மீகத்தை விட வேறு ஒன்றுமே தெரியாது. ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர் ஒரு தடவை Ramakrishna அவரை பார்க்கணுன்னு விரும்பினார். அவருடைய ஸ்கூலில் தான் மாஸ்டர் மகாசை வேலை பார்த்துட்டு இருந்தார். அவர் போய் ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர் சொல்கிறார், தட்சிணேஸ்வரத்தில் ஒரு பரமஹம்சர் இருக்கிறார், அவர் உங்களை பார்க்கணுன்னு தான் விரும்புகிறார். ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர் சொல்வார், எந்த மாதிரியான பரமஹம்சர்? காவியெல்லாம் போட்டாண்டு இருக்கிறாரா, பெரிய சட்டையெல்லாம் போட்டாண்டு இருக்கிறாரா, பெரிய தாடியெல்லாம் வச்சிருக்கிறாரா, அவர் கழுத்தில் ருத்ராட்சி மாலையெல்லாம் இருக்குதா? ஆனால் சாதாரணமாக நம்ம யார் குருன்னு சொல்கிறோமோ அவர்கிட்ட இருக்கிற எல்லா இதுவும் இருக்குதான்னு கேட்குறார்.
அப்புறம் வித்யாசாகர் சொல்வார், இல்லை அவர் ஒரு சாதாரண மனிதர் மாதிரி தான் இருப்பார். இன்னும் கொஞ்சம் தூரம் போய் சொல்வார், அவர் வெளியிலே போகும்போதில் செருப்பெல்லாம் போட்டுக்குவார், சட்டை போட்டுக்குவார், என்னென்னமோ சொல்கிறார். ஆனால் அவருக்கே அதில் திருப்தி ஆகலை. Ramakrishna ஐ நான் சரியாக அறிமுகப்படுத்தினா இல்லையான்ட்டு கடைசியில் ஒரு வாக்கியம் சொல்கிறார். அதுதான் உண்மையான Ramakrishna. அவர் சொல்கிறார், அவருக்கு கடவுளை தவிர வேற ஒன்றுமே தெரியாது என்று. இது நம்மளுக்கு மனசு ரொம்ப சாதாரணமாக நம்மளுக்கு தோணலாம். ஆனால் நீங்கள் Ramakrishna உடைய வாழ்க்கையை சரியாக கவனிச்சிங்களேன்னா உண்மையாக அவருக்கு கடவுளை தவிர வேறு ஒன்றுமே தெரியாது. எந்த விஷயம் பேச ஆரம்பித்தாலும் கடவுள் இதுக்கு வந்துடுவார், அவர் கடவுள் இதுக்கு வந்துடுவார். எல்லாமே சுலபமான ஒரு வழி என்று சொல்லும்போது அவர் இந்த பக்தி மார்க்கம் தான் சொல்லியிருக்கிறார். எல்லா இடத்திலும் பக்தி பக்தி பக்தின்றது நீங்கள் பார்க்கலாம். ஆனால் அவ்வளோ சொல்லியிருந்தாலோ நாங்கள் அவ்வளோ படிச்சிருந்தாலோ நம்மளை பக்தி வரலையே. உண்மையாக நம்ம மனசுக்குள்ளே நம்மளுக்கு பக்தி வந்திருக்குதா? அதை பார்க்கும்போதோ வேறே பக்தர்கள் அப்படின்னா வேறே கடவுளை கும்பிடுபவர் அவர்களுக்கெல்லாம் எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் நம்மளுக்கும் இருக்கிறது. விசேஷமாக ஒன்றுமே இல்லை. என்ன காரணம்? அது யோசிக்கணும். முதலாவது நாம் Ramakrishna ரை சரியாக அறியறதுக்கே நம்ம முயற்சி செய்யலை. யார் Ramakrishna? ஏன் வந்தார்? இந்த உலகத்துக்கே ஏன் வந்தார் என்றது முக்கியமான ஒரு விஷயம். ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னால் Sarada Devi பற்றி ஒரு போற்று இது வச்சிருந்தோம் ஊட்டியில். அங்கே ஒரு சின்ன பொண்ணு அவருக்கெல்லாம் ஆலோசனை எப்படி போகிறதுன்றதுக்கு சொல்கிறேன். ஒரு சின்ன பொண்ணு சாரதையை பற்றி பேசுகிறதுக்கு வந்தா. வந்தம்போது அவள் சொன்னா, சுவாமி எனக்கு Sarada Devi வேறு மாதிரி தெரிகிறதேன்னு சொன்னேன்.
அவர் Ramakrishna ருடைய மனைவி தேவி, அதெல்லாம் சரி. ஆனால் அவர் ஏன் இந்த உலகத்துக்கு வந்தார்? எல்லா அவதார புருஷர்களும் வரும்போது ஏதாவது ஒரு காரியத்துக்கு தான் வருவார். துஷ்ட நிகிரகா, சிஷ்ட ரக்ஷணா, நம்ம என்னென்னமோ சொல்கிறோம், பகவத்கீதையிலும் அதெல்லாம் சொல்லியிருக்கிறது. அதுக்காக வந்திருக்கிறாருன்னுட்டு. ஆனால் Ramakrishna ரோ Sarada Devi யோ யாருன்னு கொல்லவே இல்லையே. பரித்ராணாய சாதுனாம் விநாசாய துஷ்கிருதம், அந்த விநாசம் பண்ணுற வேலை ஒன்றுமே பண்ணலையே. அதுக்கு எனக்கு ஒன்று தோன்றுறது, அவளுடைய கல்பனை, அது உண்மைன்னு அல்ல. அவளுடைய கல்பனை என்னன்னா, விஷ்ணு லோகத்திலே நாராயணன் லக்ஷ்மி ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருந்தார். பேசிட்டு இருக்கும்போது நாராயணன் சொன்னார், ரொம்ப துஷ்ட அதிகமாகி போச்சு இந்த கலியுகத்திலே, நான் திருப்பி ஒரு அவதாரம் எடுக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் அவதாரம் எடுக்கிறது அவ்வளோ ஈஸியாக இல்லை இந்த காலத்திலே. ஏன்னா அப்போ எல்லாம் ஒரே நான் ராவணாக இருந்தால் ஒரே இவன் இருந்தால் அவனை சம்ஹாரம் பண்ணுறதுக்கு வந்தார், பண்ணார், முடிச்சிட்டாரு, போயிட்டார். இந்த காலத்திலே 100க்கு 90 மக்கள்கள் எல்லாரும் ராவணர் தான். அது நம்மளுக்கே புரியுறது. எல்லார் மனசுலும் கெட்ட எண்ணங்களே தும்பிருக்கிறது. அவர் அத்தனை பேர்னா எப்படி சம்ஹாரம் ஆடுறது என்று. அப்போ லக்ஷ்மி சொன்னார, ஆமாம் சுவாமி, நீங்கள் சொல்கிறது உண்மை தான். இந்த வாட்டி நம்ம சம்ஹாரம் பண்ணுறது வேண்டாம். எல்லாருடைய மனசு அது கடவுளிடையே எடுத்து எடுத்துன்னு போகிற மாதிரி முயற்சி பண்ணால் எல்லோரும் நல்லவராயிட்டாருன்னா அப்புறம் இந்த துஷ்ட நிகிரகம் வேண்டியதே இருக்காதுன்ட்டு. அப்போது நாராயணன் சொன்னாரா, அது சரி, ஆனால் அது ரொம்ப தீர்க்க காலம் ஆகும், அதுக்கு ரொம்ப சமயம் பிடிக்கும், அத்தனை ஆண்டுகள் என்னால் பூலோகத்தில் இருக்க முடியாதுன்ட்டு. அப்போது லக்ஷ்மி சொன்னாரா, பரவாயில்லை, நீங்கள் போய் சீக்கிரம் வந்துடுங்க, அதுக்கப்புறம் நான் இருந்துட்டு நான் அதெல்லாம் முடிச்சிட்டு வரேன்னு. அந்த சின்ன ஒரு பொண்ணு எப்படியெல்லாம் யோசிக்க முடிஞ்சது பாருங்க. அதனால்தான் அன்னை Sarada Devi அத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தது மட்டுமல்ல, அவர் விட்டு போயிருக்கிறது. எப்பெப்போ உனக்கு கஷ்டம் வருமோ அப்போ சும்மா நீ நினச்சிக்கோ, உன் பின்னால் நான் இருக்கிறேன்.
அவர் போயிட்டு இருக்கலாம் உடம்பு விட்டுட்டு, ஆனால் நிரந்தரமாக இதாக இருக்கிறார். பக்தின்னா அது அதை நம்மளால் நினைவு வச்சுக்க முடியுமா? ரொம்ப கஷ்டம் வந்து இருக்கும்போதோ அன்னை Sarada Devi சொல்லியிருக்கிறார், என் கூடிய அவர் இருக்கிறேன்னுட்டு. அவர் இருக்கிறார், அவர் என்னை காப்பாற்றுவார் என்ற ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வந்ததுன்னா அதுதான் Ramakrishna சொல்லிட்டு போயிருக்கிறது. கடவுளை நம்பு, கடவுளை நம்பு, அதுதான் பக்தின்னா. இந்த பக்தி என்று சொல்கிறது ரொம்ப கஷ்டம். நாரத மகர்ஷிகள் ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கிறார், நாரத பக்தி சூத்ரான். அதில் ஆரம்பத்திலே 87 88 சூத்திரங்கள் இருக்குது. எல்லாம் விசேஷமான அர்த்தம் உள்ளது. அதில் அவர் எப்படி ஆரம்பிக்கிறாருன்னா, தஸ்ய சாதனானி காயந்தி ஆச்சாரியாக. அப்படின்னா நாரத மகர்ஷி, நான் இப்போ வந்திருக்கிறேன், ஆனால் எனக்கு முன்னால் நிறைய ஆச்சாரியர்கள், ஆச்சாரியர்னு கடவுளை பார்த்துருக்கிறவர், குருகள் நிறைய ஒளி சொல்லிட்டு போயிருக்கிறாரு அன்னுட்டு ஒரு 2-3 ஒரு சொல்லுவார். பக்தின்னா என்னன்னுட்டு. பூஜாதிஷு அனுராக இது பாராசர்யான்னு சொல்லுவார். பாராசர்யான்ட்டு ஒரு முனி இருந்தார். அவர் பக்தின்னு என்னன்னு சொல்லியிருக்கிறாருன்னா, காலம்பரை இந்த சாயந்தரத்து வரைக்கும் பூஜைன்னு தொடங்கியிருக்கணும். கடவுளை பூஜிக்கிறது தான் பக்தி. முடிஞ்சிட்டு தான் அடுத்தது சொல்லுவார், கதாதிஷு கார்கியான். பூஜை கீஜை எல்லாம் பண்ணது ரொம்ப கஷ்டம். என்ன பண்ணுவாங்கன்னா பக்தர் கதைகள், கதாதிஷுன்னா துருவா, பிரகலாதா, அம்பரீஷா, இந்த மாதிரி நிறைய பக்தர்கள் இருக்கிறாரே, அவர் கதைகளெல்லாம் கேட்கறது தான் பக்தின்னு. உட்காந்துட்டு நீங்கள் ஒரு கதைகள் கேட்டீங்களேன்னா பக்தி தானே தானாக வரும். பூஜாதிஷு அனுராக இது பாராசரியா, கதாதிஷு கார்கியா, ஆத்மரத்யா அவிரோதேன இது சாண்டில்யா. இன்னொரு முனிவர் இருந்தார், சாண்டில்ய மகர்ஷிகள். அவர் பக்தின்னு என்னான்னு சொல்வார்னா, அவர் சொல்கிறாரா, எப்போதும் மனசுக்குள்ளே உன்னை மனசுக்குள்ளே ஆன்மா இருக்கிறது, அந்த ஆன்மாவை குறித்து தியானம் பண்ணுறது தான் பக்தின்னு சொன்னார். சங்கராச்சாரியரும் விவேக சூடாமணி அதை தான் சொல்லுவார்.
ஆத்மரத்தி அவிரோதேனத இது சாண்டில்யா. நாரதஸ்தோ, நான் என்ன சொல்ல போகிறேன்னா, ததர்ப்பித அகில ஆச்சாரத்தையா, நீ என்னென்ன செய்கிறியோ அத்தனையும் எனக்கு அர்ப்பணம் செய். காலம்பரை இந்த ராத்திரி வரைக்கும் நீங்கள் பண்ணுறதெல்லாம் கிருஷ்ணார்ப்பணமஸ்தோ ராமகிருஷ்ணார்ப்பணமஸ்தோ அன்னுட்டு எப்போதும் நினச்சண்டே நினச்சண்டே எல்லா காரியங்களும் நீ அர்ப்பணம் செய். ஏன் அது சொல்லியிருக்கிறாருன்னா, யாரோ கெட்ட காரியம் செஞ்சுட்டு அது ராமகிருஷ்ணார்ப்பணமஸ்துன்னு சொல்ல முடியாது. நம்மளுக்கே நான் கூச்சம் வரும், இவ்வளோ நல்ல ஒரு மகானுக்கு இது அர்ப்பணை பண்ணுவோம். இது எப்படின்னா, கடைக்கு போகிறீங்களே, கடைக்கு போகும்போது பழங்களெல்லாம் வாங்கிக்கிறீங்களே, கோயில் வாசல்லைக்கு கடை இருக்கும், அங்கே சாமி கொண்டு போகும்போதோ இருக்கிற பழத்தில் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கிற பழம் தான் நம்ம இது பண்ணுறோம். பணம் பார்க்க மாட்டோம் அந்த சமயத்தில். எது ரொம்ப நல்லா இருக்குதோ அதுதான் கடவுளுக்கு கொடுக்கணும். அந்த அழுக்கி போன பழம் இருக்கும், அவன் ஃப்ரீயாக கொடுக்குறான், அது கொண்டு போய் சாமிக்கு நம்ம கொடுக்குறோமா? கொடுக்கறது இல்லை. அதனால் எப்போதும் நல்ல நல்ல காரியங்கள், ஏன்னா மனசுக்குள்ளே இது ராமகிருஷ்ணருக்கு அர்ப்பணம் செய்யணும் அந்த இது இருக்கிறதுனால நல்ல காரியங்கள் மட்டும்தான் நம்ம செய்கிறோம். அதுதான் உண்மையான பக்தி. Ramakrishna பலவிதமாகி பல விஷயங்கள் சொல்லியிருக்கிறார். இன்னும் Ramakrishna இந்த கொஞ்சம் வெளியில் வரல வந்துட்டு உண்மையான பக்தி என்னான்னு கேட்டிங்களேன்னா, எல்லா விதமாக Ramakrishna நினைக்கிறது தான் பக்தி. இது பெரிய மகான்கள் வாழ்க்கையில் நம்ம இதை பார்க்கல. ரோமா ரோலான்னு ஒரு பிரெஞ்சு ஆத்தர், அவன் 3 புஸ்தகம் எழுதியிருக்கிறான். ஒன்று Ramakrishna, மற்றொன்று Vivekananda, மற்றொன்று மகாத்மா காந்தி. அவனு நோபல் ப்ரைஸ் ஹோல்டர். அவனு நோபல் ப்ரைஸ் வந்திருந்தது. அவன் என்ன பண்ணா, ஒரு முறை ரவீந்திரநாத் தாக்கூர், அவரும் நோபல் ப்ரைஸ் ஹோல்டர், நம்மளுக்கு தெரிஞ்சிருக்குது. அவர் 2 பேரும் நண்பர்கள். அவனு ரவீந்திரநாத் தாக்கூருக்கு ஒரு லெட்டர் எழுதுறாங்க, நான் இந்தியா பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறேன், ஏதாவது ஒரு நல்ல புஸ்தகம் சஜஸ்ட் பண்ணுங்களேன்ட்டு. அப்போ ரவீந்திரநாத் தாக்கூர் பதில் போடுவார், if you want to know India, read Vivekananda. In him everything is positive, nothing negative.
நீ அறியணும்னு விரும்பினேன்னா Vivekananda ர் படி. அவர் எப்போதும் பாசிட்டிவ் தாட்ஸே கொடுப்பார். நீ உபயோகம் இல்லாதவன் என்ற நெகட்டிவ் தாட்ஸ் அவர் என்றைக்கும் கொடுக்கறதில்லை. ஸோ you read Vivekananda ன்னு சொன்னார். படித்தான் Vivekananda ர். படித்ததை அவனுக்கு அவர் குரு Ramakrishna பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசை வந்தது. Ramakrishna பற்றி முழுசாக படித்தான். படித்ததுக்கப்புறம் Ramakrishna பற்றி ஒரு புஸ்தகம் எழுதினான். அது ரெண்டு புஸ்தகமும் இப்போ அத்வைதாசிரமத்திலிருந்து பப்ளிஷ் ஆகிருக்கிறது. தமிழாக்கல இன்னும் அது. அந்த ரெண்டு அதில் Ramakrishna பற்றி எழுதும்போது இன்ட்ரடக்ஷன்லே ஒரு வார்த்தை எழுதுகிறான். ரொம்ப முக்கியமான வார்த்தை அது, நம்மள எல்லோரும் நினைவு வச்சுக்க வேண்டியான வார்த்தை. அதில் எழுதுறாரு, Sri Ramakrishna is not dead and gone. Ramakrishna 50 வருஷம் வாழ்ந்துட்டு போயிட்டாருன்னு நினைக்காதீங்கோ. He is not dead and gone. He has permeated the souls, all the pure souls throughout the world. இந்த உலகம் முழுசு யார் யார் நல்லவர் நல்ல ஆன்மா இருக்கிறதோ அவர் எல்லாருக்குள்ளே போயிருக்கிறார் Ramakrishna. ஃபிசிக்கலி உடம்புலேயே அவர் போயிருக்கலாம், ஆனால் அவருடைய ஆன்மா எல்லாருடைய மனசுக்குள்ளே இருக்கிறது. ரோமாரோலா அந்த மாதிரி எழுதணும்னா அவன் எப்படி புரிஞ்சுன்னு இருக்கணும் Ramakrishna ரை, அவனுக்கு எப்படி Ramakrishna உள்ளே போயிருக்கிறான்ட்டு. அதே போல் Vivekananda ர், மேக்ஸ் முல்லர் இவர் இங்கிலாந்தில் இருக்கும்போது மேக்ஸ் முல்லர் நம்ம வேதங்களெல்லாம் ஆங்கிலத்துக்கு டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறவர், பண்டிதர் நல்லா வச்சுன்னுட்டு பண்ணியிருக்கிறார். இதே வேதங்கள் முதல் முறை சம்ஸ்கிருதத்துலேருந்து இங்கிலீஷுக்கு கொண்டு வந்திருக்கிறவர் அவர் தான். அவர் Vivekananda லண்டனுக்கு வந்திருக்கிறாருன்னு தெரிஞ்சுட்டு Vivekananda ருக்கு ஒரு கடிதாசி எழுதுகிறார். நீங்கள் இங்கே வந்திருக்கிறீங்களேன்னு கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் Ramakrishna ருடைய சீடர், முக்கியமான சீடர், உங்களை நான் பார்க்கணுன்னு விரும்புகிறேன். ஆனால் எனக்கு ரொம்ப வயசாக இருக்குது, என்னால் நீங்கள் இருக்கிற இடைக்கு வர முடியறதில்லை, கொஞ்சம் டைம் பண்ணிட்டு என் வீட்டுக்கு வர முடியுமா? ரொம்ப ஹம்பலாக கேட்குறார். சுவாமி Vivekananda உடனே பதில் போடுவார், நான் வரேன்னுட்டு. அப்படி போடும்போது சாரதானந்தருக்கு அவர் ஒரு லெட்டர் எழுதுகிறார் Vivekananda. சாரதானந்தர் அப்போ இது அமெரிக்காத்தில் தான் இருந்தார். அவருக்கு லெட்டரில் எழுதுகிறாரு, tomorrow I am going on a pilgrimage, ஒரு தீர்த்த யாத்திரைக்கு நான் நாளை போயிட்டு இருக்கிறேன்.
மேக்ஸ் முல்லர் வீடு ஒரு தீர்த்தஸ்தலம்னு நினைக்கிறார். ஏனென்றால் அவர் எழுதுகிறார், whoever loves Sri Ramakrishna, that place is a pilgrimage for me எழுதுகிறார். யார் Ramakrishna ரை விரும்புகிறாரோ நேசிக்கிறாரோ அந்த இடையெல்லாம் எனக்கு தீர்த்தஸ்தலம்னுட்டு.